ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். பிப்ரவரி இருபத்தி எட்டு வருகின்ற வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மாபெரும் ஒரு கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது திருச்சியில். ஏற்கனவே அறிவிச்சிருந்த முறைப்படி. அதனால் திருச்சியில் இருபத்தி எட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்று தமிழக முதல்வர் எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த தினம். நம்ம ஏற்கனவே சொன்னது போல் டிசம்பர் மாதம் அறிவிப்போம் அப்படின்னு இருந்தோம். அப்படியே கொஞ்சம் காலதாமதமாகி கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் காலதாமதமாயிருக்கு. இருந்தாலும் அது உரிய நேரத்தில், அதுவும் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பட்ஜெட் கூட்டத்தொடர் வர நடைபெறுகிறது. இது சரியான தருணம் என்று மாநில மாவட்ட நிர்வாகிகளுடைய உரிய ஆலோசனையின் பேரில் பிப்ரவரி இருபத்தி எட்டு அப்படின்னு கடந்த ஒரு இருபது நாளைக்கு முன்னாடியே திட்டமிட்டு அதற்கு உண்டான ஆயத்த வேலைகள், அதிலும் குறிப்பாக அந்த போராட்டத்திற்கு அனுமதி பெறுவது உள்ளிட்ட அத்தனை வேலைகளையும் செய்து அதுக்கு உண்டான பதாகைகள், பிளக்ஸுகள், அந்த போராட்ட முன்னேற்பாடுகள், ஆயத்தப்பாடுகள் நூறு சதவீதம் நிறைவு அடைந்து விட்டது. நேரடியாக போராட்ட காலத்துக்கு வர்றது தான் வேலை எங்களுக்கு. ஏன்னா ஒரு போராட்டம் வருது அப்படின்னு கேட்டால் ஒரு முப்பது நாட்கள் அதற்கு உண்டான வேலைகளை முன்கூட்டியே செய்துக்கிட்டே இருப்போம் ஒவ்வொன்றா. அந்த வகையில் திட்டமிட்டபடி போராட்டம் நடைபெறும். இருபத்தி எட்டாம் தேதி பிப்ரவரி இருபத்தி எட்டு வருகின்ற வெள்ளிக்கிழமை திருச்சியில மத்திய பேருந்து நிலையம் மிக அருகில ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் மத்திய பேருந்து நிலையம், வெளியூர் பேருந்துல வரக்கூடிய மத்திய பேருந்து நிலையம், ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் வாங்க, ஜங்ஷனும் மத்திய பேருந்து நிலையம் பக்கத்து பக்கத்துல தான் இருக்கு. மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர், அதை ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கலெக்டர் அலுவலகம் அருகே, கலெக்டர் அலுவலகம் ரைட் சைடில், ஏற்கனவே தொடர்ந்து போராட்ட காலத்தில் வந்தவங்களுக்கு தெரியும், போராட்டத்துக்கு உண்டான நகர்ப்புறத்தில் கொடுக்கக்கூடிய அனுமதி வழங்கக்கூடிய இடம் அந்த ஒரு இடம், சரிங்களா? கலெக்டர் அலுவலகம் அருகில் வலதுபுறத்தில், கலெக்டர் அலுவலகத்துக்கு வலதுபுறம் ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல தான் போராட்டத்துக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அது பல்வேறு இக்கட்டான சூழ்நிலையை கடந்து இது ஒரு அரை நாள் போராட்டமாக இருக்கும். மிக குறைவானதான். அதான் எல்லா ஆசிரியர் பெருமக்களும் வருவதற்கு ஏதுவாக. அதுவும் இப்போ ப்ராக்டிக்கல் ஒர்க் போயிட்டு இருக்கு, உங்களுடைய பிள்ளைகள் பொதுத் தேர்வை தயாராகி கொண்டிருக்கிறார்கள், எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு தான். ஆனால் இந்த நேரத்தில் போராட்டம் பண்ணோம் அப்படின்னா ஏற்கனவே சொன்னது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட நம்ம போராட்டம் அத்தனையுமே முடிவு வரணும். தீர்வு எட்டுதோ இல்லையோ நிறைவு செய்து விட்டு வேறு விதமான யுக்திகளை கையாள்வோம் அப்படின்றதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல நடத்த வேண்டிய போராட்டத்தை தான் இப்பொழுது நடத்துகிறோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இது கிட்டத்தட்ட நிறைவான போராட்டமாக இந்த பனிரெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த போராட்டத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக, நம் போராட்டத்தை முடிவு வைக்கும் விதமாக இந்த போராட்டம் அமையும். இதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. எல்லா போராட்டமும் இந்த போராட்டத்தோட தீர்வு எட்டிடும் அப்படின்னு நம்பி தான் நம்ம போடுவோம். ஆனா இந்த போராட்டம் இதற்கப்புறம் போராட்ட காலத்தில் எங்களை சந்திக்க காண முடியவே முடியாது அப்படின்றத திட்டவட்டமாக தெரிவித்துக்கிறோம். எங்களுடைய சங்கத்தினுடைய மாநில நிர்வாகிகள் அனைவருமே சொல்றோம். ஏன்னா தொடர்ந்து போராடிக்கிறோம். பன்னெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னா அது உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த வகையில் இதற்கடுத்து வேறு விதமான சட்டம் ரீதியாக சட்ட போராட்டங்கள் ஒரு பக்கம் நடந்து போயிட்டு இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு தான் தெரியுமே, வாய்தா வாய்தா தள்ளுபடி தள்ளுபடி மறு விசாரணை போயிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் தீர்வு அப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா தேர்தல் நடத்தை விதிமுறை ஒரு ஆறு மாதத்தில் வந்துடும். அப்படியே எழுத்துக்கிட்டே போனால் அடுத்து உனக்கு ஓட்டு போடலன்னா உன்னைய வீழ்த்தா இன்னொரு ஆள் ஓட்டு இன்னொரு ஆள் ஓட்டு மாற்றி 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 இது என்ன தோசை அரசியலா? இவர் இல்லாட்டி அவர், அவர் இல்லாட்டி இவர் அப்படின்றதெல்லாம் கிடையாது. முற்றிலுமாக இந்த நியமன தேர்வு நூத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படின்றது மிகப்பெரிய ஊழல், ஊழலுக்கு வழிவகுக்கக்கூடிய நியமன தேர்வு, அர்த்தமற்ற அரசாணை, இருள் சூழ்ந்த அரசாணை. நான் சொல்லல, எம் கே ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க சொன்னதை செய்யலனாலும் பரவாயில்ல, சொன்னதுக்கு எதிராக செயல்படுத்தி இருக்கிறார். கடந்த காலத்துல போட்ட அரசாணையை இவர் நடையிட்டிருக்கிறார். இதை வந்து அர்த்தமற்றது, இது ஊழலுக்கு வழிவகுக்கும் அப்படின்னாரு. அவர் எப்படி தீர்க்கதரிசி போல அவர் சொன்னது ஊழலுக்கு வழிவகுத்திருக்கிறது. நடந்து முடிந்த தேர்வுகள்லையும் முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்ட்டு நம்ம முறைப்படி ஆவணங்களை கொடுத்துருக்கிறோம். டிஜிபி அலுவலகத்திலே போய் கொடுத்துருக்கோம். டிஜிபி தலைமை அலுவலகம் அதுதான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊழல், லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்புத்துறை, அந்த துறையில போய் கொடுத்துருக்கோம். இல்லாத ஒரு அனுமானத்துல போய் நம்ம போய் நடக்க இயலாத நிகழ்வை சொல்ல முடியாது. அதுவும் குறிப்பிட்டு இது என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முப்பத்தைந்து வயதிற்கு உட்பட்ட, நன்றாக இருந்துக்கணும், முப்பத்தைந்து வயதிற்கு உட்பட்ட ஆட்களையாக தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தான் பணிக்காலம் அதிகமாக இருக்கும். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பேஜ் பெரும்பான்மையான நம்ம டீமு நம்ம பக்கியல் ஃபுல்லாக என்னாச்சு, நாற்பத்தஞ்சை கடந்துருச்சுங்க. ஆல்ரெடி காலாவதி ஆயிடுச்சு. நீ என்ன ஆயுட்கால சான்றிதழ் கொடுக்குறது, நீ என்ன நாற்பத்தஞ்சு ஐம்பத்தேழுன்ற, ஆல்ரெடி நாங்கள் காலாவதி ஆகிட்டோம். என் காலாவதி ஆன ஆட்கள்லாம் கழட்டி விட்டான். அப்போ இங்கே உண்மையிலேயே அந்த இது இல்லை. அது போக இப்போ சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் சிறுபான்மை மொழி பாடங்களுக்கு தகுதி தேர்வு தேவையில்லை என்று அரசு ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கு. தகுதி தேர்வு தேவைன்னு கொண்டு போயிட்டு கடைசியில் போய் உச்ச நீதிமன்றத்தில் போட்ட மேல்முறையீட்டு மனுவை திரும்ப பெற்றிருக்கு. அப்போ இது எதை நோக்கி போகுது? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? அப்போ உங்களுடைய செயல்பாடுகள் தான் என்ன? கல்வித்தரம் அங்கே பரவாயில்லையா? விழுந்து விட்டா போதுமா? டெட் எது கொண்டு வந்தீங்க? டெட் எது கொண்டு வந்தீங்க? டெட்டு எது கொண்டு வந்தீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. நியமன தேர்வு எது கொண்டு வந்தீங்க அப்படின்றது எங்களுக்கு நல்லா தெரியும். அதை நீங்கள் தான் சொல்லியிருக்கிறீங்க அப்படின்ற அடிப்படையில் தொடர்ந்து இது இதுதான் நிறைவான ஒரு இறுதி போராட்டமாக அமையும். அனைவரும் களத்துக்குவாங்க. எல்லா ஆசிரியர் பெருமக்களும் களத்திற்கு வருவதற்கு ஏதுவாக, அதிலும் குறிப்பாக நம்மளுடைய இந்த சங்கத்தில் இருக்கட்டும், தொடர்ந்து போராளிகளாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள்லாம் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க, ஒன்று தென் மாவட்டம், கொங்கு மண்டலம், டெல்டா மாவட்டம், மத்திய மண்டலம், இந்த மாவட்டங்கள்ல இருந்தா வராங்க. வட மாவட்டத்தில் குறைவா இருக்கிறாங்க. அப்ப இந்த மாவட்டங்கள்ல சொன்ன தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், மத்திய மண்டலம், கொங்கு மண்டலம் இந்த மாவட்டத்தில் இருக்கவங்க முழுவதுமாக பங்கேற்க வேண்டும். வரும்பொழுது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் நீங்கள் அல்லது உங்கள் சார்பாக உங்களுடைய அரை நாள் போராட்டம் தான் வந்தோடனே ஒரு நாள் என்னைக்கு நீங்கள் காலையில் கிளம்பி அன்று இரவே நீங்கள் வீடு திரும்பி விடலாம். இது நமக்கான போராட்டம், இது ஒரு நீதியை நிலைநாட்ட வேண்டிய போராட்டம். எந்த நீதிமன்றங்கள்லையும் போய் எந்த ஒரு தீர்வையும் பெறல. ஆயுட்கால சான்றிதழ் இந்தியாவிலேயே, இந்திய திருநாட்டிலே ஆயுட்கால சான்றிதழ் வேண்டி போராடிய ஒரே சங்கம் நம்ம தான். நம்ம மட்டும்தான் தமிழ்நாட்டில், இந்தியாவிலேயே மத்திய அரசே அடிபணிய வைத்து ஆயுட்கால சான்றிதழ் வாங்கிட்டோம். முன்னுரிமை கோரி அரை மதிப்பெண் பெற்றோம். அடுத்து நாற்பத்தைந்து வயதுன்றது ஐம்பத்தி ஏழு வயது ஆக்கியிருக்கோம். இதெல்லாம் போராடி தான் பெற்றிருக்கிறோமே தவிர வேறு எந்த வகையிலும் பெறவில்லை அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்ப போராட்டங்கள் இங்கே தோல்வி தோல்வியை தழுவலை எந்த போராட்டமுமே. ஆனா அந்த அரை மதிப்பெண்ணும் அந்த நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தி ஏழு வயதும் நம்ம பயன்படுத்த முடியல. பயன்படுத்த முடியலன்னா அவங்க நீங்க வந்து மூன்றாண்டு சம்பளம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுடைய மூன்றாண்டு சம்பளம், ஒரு பணியினுடைய மூன்றாண்டு சம்பளம் எவ்வளவோ அவ்வளவோ லஞ்சமா பெறப்படுகிறது. ஒவ்வொரு அது நீங்க வந்து சத்துணவு பணியாளராக இருக்கட்டும், சத்துணவு அமைப்பாளராக இருக்கட்டும், நீங்க கான்ஸ்டபிளாக இருக்கட்டும், எஸ்ஐயாக இருக்கட்டும், டீச்சராக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும், குரூப் யாருமே பேச மாட்டான். இப்போ இப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்களாம் வெளிப்படையாக சொல்கிறோம்னா நாங்கள் பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போகல. இப்போ நடந்துச்சு, கூத்துக்கள்லாம் நடந்துச்சு. எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் காலை ஒரு தேர்வு, மதியம் ஒரு தேர்வு. காலையில் ஒருத்தர் எத்தனை மதிப்பெண் எடுக்கிறா? பேப்பர் ஒன்று பதினஞ்சு மார்க். கண்ணை மூடிக்கிட்டு என்கிட்ட கொடுங்க, ஒரு தெலுங்கு பேப்பரை கொடுங்க, தெலுங்கு எனக்கு என்ன சம்மந்தம், கன்னடம் கொடுங்க, அல்லது எபிரேயம் பேப்பரை கொடுங்க, அல்லது எகிப்து மொழியில் இருக்கக்கூடிய பேப்பரை கொடுங்க. நான் பாட்டுக்கு ஏபிசிடின்னு ஏதாவது ஒன்று ஷார்ட் பண்ணாலும் எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு மார்க் வரும். வருமா வராதா? ஆனால் அவர் காலையில் எடுத்த மதிப்பெண் பதினைந்து மதிப்பெண் எடுத்திருக்கிறார். எப்படி? தப்பா இல்லைனாலும் ஒரு அர்த்தமா வேணாமா? தப்பெல்லாம் தேடி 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 போட்டு பரவாயில்ல. ஆனா அதே பதினைந்து மதிப்பெண் எடுத்தவர் நூத்தி இருபது மதிப்பெண் மாலை தாள் இரண்டுல எடுத்திருக்கிறார். இது மாதிரி மூன்று பேர் எடுத்திருக்காங்க. இது எப்படிப்பா ஏன் எடுக்கக்கூடாது? ஒரே ஹால்ல பதினைந்து மேற்பட்ட இருபது பேர் எழுதக்கூடியதுல பதினைந்து பதினாறு பேர் ஒரே ஹாலில் செலக்ட் ஆகிறாங்க. ஒரே வெவ்வேறு மாவட்டத்தில் இருக்குங்க, ஒரே மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் குறிப்பிட்ட ஒரே தேர்வு மையத்தை செலக்ட் பண்ணி அங்க போறாங்க. இதெல்லாம் கண்டுபிடிச்சு என்னப்பா ஏதுப்பான்னு கேட்டா நாங்க திதி கொடுக்க போனோம் நாங்கடா. இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த குற்றச்சாட்டுகள் நம்ம வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் அனுமானத்தின் அடிப்படையில் தான். ஏன் ஒரே காலில் இருபது பேரும் பாஸ் பண்ணக்கூடாதா என்ன கேட்கலாம். ஏன் ஒருத்தர் பேப்பர் ஒன்னுல பலவீனமா இருக்க ஒரு பேப்பர் டூல பலமா இருக்கலாமே, இருக்கலாம். அதெல்லாம் ஆனால் இது தவறா இல்லையான்ற உங்க யூகத்திற்கு விட்டு விடுகிறேன். ஆனால் நாங்கள் இந்த முறைகேடுகளை நாங்கள் போய் முன்வைக்கல. நாங்கள் அழுத்தம் திருத்தமாக ஆதாரத்தோடு அந்த பேரு, அந்த கம்யூனிட்டி, அந்த ரோல் நம்பர், எங்க என்ன எல்லாம் கொடுத்துட்டோம். மரியாதைக்குரிய டிஎஸ்பி அவர்கள் என்னை நேரடியாக அழைத்து பேசி எதிரே அமர வைத்து பேசுறாங்க. இவங்க இவங்க நீ சொல்றது நம்ம மா நம்மளுடைய எவரும் நீதியரசர்கள் சாதாரணமா இல்லை. தலைமை நீதிபதியை விசாரிக்கிறார், விசாரிச்சுட்டு சொல்றாரு ஊழல் நடந்திருக்கு அப்படின்றாரு. நீங்க போய் உரிய காவல் நிலையம் ஒரு தடவை போயிட்டு வாங்க, அப்புறம் சிபிஐ வச்சு தட்டுவோம் அப்படின்ட்டாரு. சரி, நான் காவல் அலுவலகத்துக்கும் டிஜிபி அலுவலகத்துக்கும் போறேன், இங்கேயும் போறேன், எங்க போகணுமோ அத்தனை இடத்துக்கும் போவோம், எங்க தான் எல்லை இருக்கோ அத்தனை எல்லைக்கும் போவோம்னான்னு போறோம். கடைசியா அவர் டிஎஸ்பி அவர்கள் ஒரு கேள்வி கேட்டாங்க என்கிட்ட, ஊழல் நடந்திருக்கு, ஆமா இவர் தான், ஆமா இவர் இந்த பட்டியலில் இருக்காரு, ஐயோ இவர் கம்மியான மார்க் எடுக்கார், முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கார், இங்கே நூற்றி பத்து மார்க் ஒரே இதுதான், இங்கே இப்படி எப்படி காமிச்சிருக்கிறாங்க, தப்பாச்சு. சரி, இந்த ஆவணங்கள்லாம் நீங்கள் எப்படி எடுத்தீங்க? கவர்மெண்ட் ஆவணம் தான், இதை எப்படி நீங்கள் எடுத்தீங்க? சில ஆர்டிஐல போட்டிருக்கீங்க, இந்த ஆவணங்கள் எப்படி எடுத்தீங்க? இந்த ஆவணம் தான் உண்மைதானு வேணா வெரிஃபிகேஷன் பண்ணி உண்மைதான். சரி, யாருக்கிட்ட பணம் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லுங்க. அதையும் நானே சொல்லிட்டேன்னா உங்களுக்கு வேலை இல்லாமல் போயிரும்ல, நீங்களே கண்டுபிடிங்க. நாங்கள் இன்னைக்கு டிஆர்பி ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளிப்படையாக நேரடியாக போய் ஐந்தாண்டுகளுக்கு முன்னாடி ஆசிரியர் தேர்வு வாரிய சேர்மன் அவர்களை சந்தித்து முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னா இன்ன வரைக்கும் ஒரு சின்ன இது கூட நடத்தலையே. நாங்கள் சிம்பிளா கேட்கிறோம். நாங்கள் சில பேர் சொல்றோம், நீ தேர்வு எழுத பயப்படுறேன். டேய், தேர்வு வைக்க தகுதியானவன் தேர்வு விடா. ஒருத்தனோட சண்டை போடுறோம்னா தகுதியானவனோட போய் சண்டை போடணும். ஒருத்தனோட சண்டை போட ஒரு சல்லவாரி, ஒரு காவாலி பைய, ஒரு பிக்காளி பைய, ஒரு கஞ்சா குடிக்கி இவனோட போய் சண்டை போட முடியுமா? சண்டை போட்டாலும் அழுத்தம் திருத்தமான ஆளோட சண்டை போட்டா வாடா வீர முடிஞ்சவன் கரையேறிக்கிறோம்டா, நீயும் முட்டு நானும் முட்டி பார்ப்போம்டா அப்படின்னு போகணும். அதுதான உண்மையான ஒரு இதா இருக்கும். அப்ப நீ தேர்வு வைக்கக்கூடிய தகுதி உனக்கு இருக்கா? இல்லையே. அதை நீங்களே ஒத்துக்கிட்டீங்களே, அதை நீங்களே ஊடகத்துக்கு அறிவிச்சிருக்கீங்களே. வெளியே சொல்ல மாட்டாங்க. உங்க சொன்னா அதாவது உள்ள தள்ளிடுவாங்களோ, இது பண்ணுவாங்க. என்னத்துக்கு? நாங்கள் எவ்வளவு தூரம் எந்த எல்லைக்கு போக முடியுமோ அத்தனை எல்லைக்கும் போயிருக்கோம். ஏன்னா அத்தனை ஊழல்கள் நடந்து கொண்டிருக்கும். தேர்வுல கேள்வி எடுக்க முடியும். நீ எத்தனை எத்தனை வகையில ஊழல் பண்ணுமா? அதான் சொல்றேனே, மூன்றாண்டுகள் சம்பளத்தை நீங்கள் முறைகேடாக பெறுகிறீர்கள். இப்ப தொடர்ந்து இதை போலயே செய்து கொண்டிருந்தா நாங்க எப்படி வேலைக்கு போக முடியும்? அப்ப நீங்க ஓப்பன் டெண்டர் விட்டுருங்க, ஓப்பன் டெண்டர் விட்டுருங்கப்பா. நீங்க ஓப்பனா டெண்டர் விட்டுருங்க. பத்து லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம் விட்டுரு. என் வீட்டில் இருக்கவனா தொந்தரவு பண்ண மாட்டேன். அப்பா முப்பது லட்சம் கட்டியா வேலைக்கு போறேன் இல்லையா, பேசாம இருப்போம். நீ கட்டக்கூடிய திரைமறைவா கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கு மேற்பட்ட மூவாயிரம் பணியிடங்கள், ஆயிரத்துக்கு மேற்பட்ட பணியிடங்கள் இல்லீகலா போடணும். எல்லாரும் வெளியே சொல்றதான் நான் சொல்றேன். ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றது தான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினேழுல இருக்கக்கூடிய பட்டியல் எங்க போச்சு? அந்த நிராகரிக்கப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் எங்க? இதே நீ நேரா போங்க, டிஆர்பி வெப்சைட்ல உள்ள போங்க. உள்ள போய் பார்த்தீங்கன்னா இந்த பாலிடெக்னிக் முறைகேடுகள் ஆயுட்கால தடை விதித்தவர்கள் பேர்லாம் இருக்கும்.
அதுவும் குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நடந்தவங்களாம் இருக்கும். பேப்பரில் கிறுக்குனவன், கொஸ்டினை சுரண்டி பார்த்தவன், பேனா மைய இருக்குன்னு பட்டவன், இந்த பஸ்ஸுக்கு நின்றவன், பஞ்சாயத்துக்கு நின்றவன், பூசாரி, தமிழ் வாத்தியார், இவங்களை அடிச்சாதானே திரும்ப அடிக்க மாட்டாங்க. இப்படி ஆள்கள்லாம் நிராகரிக்கப்பட்ட பட்டியலில் இருக்கு. உண்மையிலேயே நிராகரிக்கப்பட்டவன் பட்டியல் இருந்த பட்டியலை காணோம். ரெண்டாயிரத்தி பதினேழுல இரநூறு பேர் இல்லீகலாக போயிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு டெட்டு முறைகேடுன்னு இப்போ யூடியூப்ல அடிங்க, இல்லை கூகுளில் அடிங்க, வருமே. இதே ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒப்புக்கொண்டதே. பட்டியலை வெளியிட்டீங்களா? நிராகரிக்கப்பட்டவர்களுடைய பட்டியல் எங்க காணோம்? எல்லாரும் கேட்குறாங்க. வெளியில அங்க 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 பேசிட்டு என்ன பிரயோஜனம்? இப்போ மறுபடியும் இங்க இது பண்றேன். இப்போ ஒரு வருடம் ஆச்சு எஸ்ஜிடி தேர்வு, என்ன பண்ணீங்க? ஏதாவது ஓஎம்ஆர் சீட்டு கொடுத்தீங்களா? நாளைக்கு நீங்கள் பதினஞ்சு மார்க்கடா நீ அப்படின்னு சொன்னால் சொன்னது தான். அதெல்லாம் நிறைய உள்குத்துகள்லாம் இருக்குது. இந்த எஸ்ஜிடியில் நடந்த தேர்வுகளில் இருக்கக்கூடியதெல்லாம் அதெல்லாம் கேட்டால் கிரு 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 கிருன்னு வருது, விடிவே கிடைக்காது. அப்படி ஒரு அபத்தமான ஒரு அபாயகரமான நிலையில் இருக்கு. அப்ப தொடர்ந்து இதை போலயே முறைகேடு நடக்கும், இது ஊழலுக்கு வழிவகுக்கும்னு தீர்க்கதரிசி போல மாண்புமிகு தமிழக முதல்வர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபொழுது தீர்க்கமான அறிவோடு சொன்னார். அது நடந்திருக்கிறது அப்படின்றது வெளிப்படையா இருக்கு. அவர் அப்பை சொன்னது இப்ப நடந்திருக்கு, தொலைநோக்கு பார்வையில சொல்லியிருக்காரு. அப்ப நீங்க இந்த இந்த நியமன தேர்வு ஆ ஊன்னீங்கன்னா அப்ப நீங்க முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிராக நீங்கள் கருத்தை பதிவிடுகிறீர்கள் என்று அர்த்தம். அப்படித்தான் அர்த்தம். நாங்கள் சொல்வது எங்களுடைய கோரிக்கை, நீங்க சொன்னதை செய்யுங்க அப்படின்ற அடிப்படையில் தொடர்ந்து போயிட்டு இருக்கோம். அந்த வகையில வருகின்ற இருபத்தி எட்டு நிறைவான ஒரு இறுதி போராட்டமாக இந்த போராட்டம் அமையும். பிப்ரவரி இருபத்தி எட்டு அறிவியல் தினவர் அன்னைக்கு திருச்சியில அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது, இருள் சூழ்ந்த அரசாணை, அர்த்தமற்ற அரசாணை. அவர் தான் சொன்னார், எம் கே ஸ்டாலின் அவர்கள் தான் சொன்னாங்க, அந்த அரசாணையை ரத்து பண்ண வேண்டும், உடனடியாக பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை வலியுறுத்தி திருச்சி கலெக்டர் அலுவலகம் அருகில் போராட்டம் நடைபெற இருக்கிறது. ஆசிரியர் பெருமக்கள் கலந்து கொள்ளுங்க அப்படின்ற அன்போடு அழைப்பு விடுக்கிறேன். கடந்த வாரங்கள்லாம் வேறு சில மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் நம்ம போராட்டம் பண்ணோம்னா, போராட்டம் சார்ந்த அறிவிப்பை அறிவித்தோம்னா அது சரியாக இருக்காது அப்படின்னு நான் குழுவில் ஏற்கனவே மாநில மாவட்ட நிர்வாகிகளில் சொல்லியிருந்தேன். அவர்கள் போராட்டம் போகிறபடி போட்டும், யார் போராட்டம் செய்தாலும் அவர் அவர்களுடைய உரிமை, அதில் மாற்று கருத்து கிடையாது. அப்போ இரண்டும் சமதளங்களில் போகும்பொழுது பிரச்சனைகள் அதிகமாக வலுக்க வழிவகுக்கும். அப்போ அந்த பிரச்சனைகள்லாம் வழிவகுக்கக்கூடாது. நீங்கள் ஒரு பாதையில் போகிறீங்கன்னா உங்கள் கடிவாளம் கட்டி நீங்கள் வாட்டுக்கு உங்கள் பாதையில் போங்க அப்படின்ற அடிப்படையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
நிச்சயமாக அந்த நியமன தேர்வை ரத்து செய்யும் வரை ஓய மாட்டோம். இது நிறைவான போராட்டமாக இருக்கும் அப்படின்றதுல இது ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டம். நியமன தேர்வை முற்றிலும் ரத்து செய்ய வேண்டும். தேர்தல் அறிக்கையில் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பணிநியமனம் பண்ணப்படும் அப்படின்னு சொன்னீங்களா, அதை நிறைவேற்றணும். குறைந்தபட்சம் எங்களை வந்து இப்போ நீங்கள் அடுத்தடுத்து போஸ்டிங் போட்டு அடுத்து ஏதாவது ஒரு முறையை கொண்டு வந்து நீங்கள் இருக்க முடியாது. அதனால் ஒரு தொகுப்பூதியத்தில் போட்டாவது மூன்று வருஷ காசு வேணுன்றீங்கள, வாங்கிக்க. மூன்று வருஷத்தை எங்களை போடு, சம்பளத்தை எடுத்துக்க, ஒரு பத்து பதினஞ்சாயிரம் ரூபாய் மட்டும் குறைச்சி கொடு, சொந்த மாவட்டத்தில் போடு, மீதி காசை ஃபுல்லாக நீயே வச்சுக்க, அரசாங்கத்தை நடத்து, நாங்கள் வேலை பார்க்கிறோம் அப்படின்றத தெளிவாக இருக்கிறோம். அடுத்து உங்கள் தொகுதி செயலி ஸ்டாலின் ஒரு பெட்டி பெட்டியாக தூக்கிட்டு வந்தார். அதில் ரெண்டாயிரம் கோரிக்கை மனுகள் பதிஞ்சிருக்கும். ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, ரெண்டாயிரம் கோரிக்கை மனு பதிஞ்சிருக்கும். அது இதை இந்த அடிப்படையில் பேஸ் பண்ணி தான் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். அந்த கோரிக்கை மனு இன்ன வரைக்கும் கிணத்தில் போட்ட கல் போல நான்காண்டு கடந்து விட்ட நிலை, நூறு நாளில் நிறைவேற்றி தரோம்னாரு. நான்காண்டு கடந்து விட்டது, இன்னும் நிறைவேற்றிய பாடு இல்லை. அந்த வகையில் ஒரு நிறைவான போராட்டமாக இந்த போராட்டம் அமையும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. கடந்த பத்து நாளாக அனைத்து வேலை, அது அது சார்ந்த அந்த ஃப்ளக்ஸு பதாகை ரெடி பண்ணுற வேலை, அப்ரூவல் பெறது, அப்புறம் அந்த மைக் செட் சொல்கிறது, ஒவ்வொன்றும் ஊ ஊடகம் சம்பந்தமாக அத்தனை மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவருமே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை மிக சிறப்பாக செவ்வன. அது திருச்சியை பொறுத்த மட்டும் வடிவேல் ரோகிணி அண்ணன், திருச்சி பிரபாகரன் அண்ணன், அங்கிட்டு ராமச்சந்திரன் தம்பி மாநில துணை பொருளாளராக இருக்கக்கூடிய ராமச்சந்திரன், நம்ம ஹரிஹரசுதன், அரியலூர் ராஜு, பெரம்பலூர் குமரன், என்ஆர் முருகன், ஏகாம்பரம், சிவகுமார், அவ்வளோ பேர் எல்லாரும் களத்துக்கு வராங்க. களத்துக்கு வாருங்கள். நான் வரலாமா நீ வரலாமா அப்படின்றதுல இம்புட்டு தூரம் பாடம் நடத்திட்டு எல்கேஜி பிள்ளைகள் மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது. எதற்காக போராட்டம் பண்ணுறோம், எத்தனை ஆண்டுகளாக போராட்டம் பண்ணுறோம், போராட்டம் பண்ணி யார் யாரெல்லாம் அசைத்து பார்த்துருக்கிறோம், போராட்டம் பண்ணி என்ன தீர்வை பெற்றிருக்கிறோம் அப்படின்றத தெரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த இருள் சூழ்ந்த அந்த ஊழலுக்கு வழிவகுத்திருக்கக்கூடிய இந்த அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதை ரத்து செய்யாமல் ஓய மாட்டோம். நீ சத்தம் என்பதை தாண்டி இனி வரக்கூடிய காலங்களில் எங்களுடைய களம் வேறு விதமாக அமையும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. களத்தில் சந்திப்போம்.